Sooriyan F M செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan F M செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர் பிராங்கா பெர்னாண்டோ.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
தேசிய மின்சார கட்டமைப்புடன் புதிய இணைப்பை பிரதமர் இன்று ஆரம்பித்து வைத்தார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் சரணடைந்த சம்பத் மனம்பேரி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். வரலாற்று சின்னமாக போற்றப்படும் யாழ்ப்பாணம் மந்திரி மனை இடிந்து வீழ்ந்துள்ளது. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கெரவலப்பிட்டி சோபதனவி தன்னியக்க திரவவாயு மின் உற்பத்தி நிலையம் தேசிய கட்டமைப்புடன் இன்று இணைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி ஆகியோரின் தலைமையில் இதற்கான நிகழ்வு இன்று மாலை நடைபெற்றது. இதன்போது கெரவலப்பிட்டி சோபதனவி திரவவாயு மின் உற்பத்தி நிலையத்தில் முன்னூற்று ஐம்பது மெகாவாட் முழுத்திறன் கொண்ட மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இலங்கையை பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார கட்டணம் கொண்ட நாடுகளில் ஒன்றாக மாற்றுவதே அரசாங்கத்தின் நோக்கம் என இதன்போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் அனைத்து மக்களுக்கும் நியாயமான மற்றும் மலிவு விலையில் மின்சாரத்தை வழங்குவதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஹம்பாந்தோட்டை வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்த சம்பத் மனம்பேரியை தடுத்து வைத்து விசாரணை செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் மனம்பேரியிடம் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு காவல்துறையின் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திற்கு நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். ஹம்பாந்தோட்டை மித்தனிய பகுதியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படும் ரசாயன கொள்கலன் தொடர்பில் சம்பத் மனம்பேரி தேடப்பட்டு வந்தார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தாம் தயாராக உள்ளதாக கடந்த பதினைந்தாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு சம்பத் மனம்பேரி அறிவித்திருந்தார். அதற்கமைய சம்பத் மனம்பேரி இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகியமை குறிப்பிடத்தக்கது.
சமத்த மண்டல எனப்படும் மத்தியஸ்த சபைகளை பலப்படுத்தி நீதிமன்றங்களில் தேங்கியுள்ள வழக்குகளை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். மத்தியஸ்த சபை தொடர்பில் நடத்தப்பட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் பதினாறு மாவட்டங்களில் காணி பிரச்சினைகளுக்கான விசேட மத்தியஸ்த சபைகளும் நிறுவப்பட்டுள்ளன.
இதேவேளை நீதிமன்றங்களுக்கு பரிந்துரைக்கப்படும் நிதி சார்ந்த பிரச்சினைகள் தொடர்பான வழக்குகளை குறைப்பதற்கு விசேட மத்தியஸ்த சபைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன் முதற்கட்டமாக கொழும்பு, கம்பஹா, அனுராதபுரம், பொலன்னறுவை, கண்டி மற்றும் மொனராகலை ஆகிய ஆறு மாவட்டங்களில் நிதி பிரச்சினை தொடர்பில் விசேட மத்தியஸ்த சபைகள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மத்தியஸ்த செயன்முறையை வலுப்படுத்துவதனூடாக நீதிமன்றங்களில் குவிந்துள்ள இரண்டு லட்சம் வழக்குகளை ஒரு வருடத்தில் குறைக்கப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டமையால் கட்சி உறுப்புரிமை நீக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த அனைத்து தடைகளும் நீக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மத்திய செயற்குழு கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளுக்காக முன்னாள் சட்டமாதிபரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான திலக் மாரப்பன தலைமையிலான குழுவை நியமிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் செயற்படும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுக்கு இந்த தீர்மானத்தினூடாக மீண்டும் இணைந்து பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் தமிழர்களின் அடையாள சின்னமாக போற்றப்படும் மந்திரி மனையை பேணி பாதுகாக்க வேண்டியது அனைவரினதும் கடமை என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வலியுறுத்தியுள்ளார். இன்று பெய்த மழையின் போது மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்துள்ளது. இதனை பார்வையிடச் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மந்திரிமனையை பாதுகாப்பதற்கு எடுக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கருத்துரைத்துள்ளார்.
சங்கிலியன் மந்திரிமனை எங்களோட தொல்பொருள் அடையாளம், தமிழற்ற அடையாளம், தொல்பொருள் திணைக்களம் சுவீகரித்து இதை அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக நாங்கள் இதை தொல்பொருள் திணைக்களத்துக்கு சுவீகரிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களாலான இயன்ற ஒத்துழைப்பை கச்சேரி ஒருங்கிணைப்பு குழுவில் முன்வைக்கும் போது எல்லோரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து எங்களோட தமிழற்ற கலாச்சாரம் அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்கும் போது சிலர் தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்க போறேன்னு சொல்லக்கூடும். ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் இது இப்படி தனியார்ட்டேந்து இடிஞ்சு விழுகிறதை விட இது பேணி பாதுகாக்க வேண்டிய என்னென்ன தமிழர் அடையாளம் என்ற வகையில் பேணி பாதுகாக்கணும். அடையாளத்தை எப்போதும் சிதைய விடாமல் பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு.
இலங்கை அல்லது இந்திய கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபடும் கடற்றொழிலாளர்களும் போதைப்பொருள் மற்றும் மஞ்சள் கடத்தலில் ஈடுபட்ட பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் Sooriyan செய்திச் சேவையால் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைக்கு பதிலளித்துள்ள கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி மீன்பிடி கப்பலில் மஞ்சள் கடத்தல் தொடர்பில் நான்கு கப்பல்கள் பறிமுதல் செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதுடன் எட்டு கடற்றொழிலாளர்கள் தமிழ்நாடு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்து இருபத்தொன்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி மீன்பிடி கப்பலில் போதைப்பொருள் கடத்தியமைக்காக கப்பல் பறிமுதல் செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதுடன் ஐந்து கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மீன்பிடி கப்பலில் போதைப்பொருள் கடத்தியமைக்காக கப்பல் பறிமுதல் செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதுடன் ஐந்து கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் சட்டவிரோத மீன்பிடி தொடர்பில் பன்னிரண்டு கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் பயன்படுத்திய ஏழு மீன்பிடி கப்பல்களும் பறிமுதல் செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவை தவிர்த்து வேறு நாடுகளிலும் இலங்கை கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் முன்னூற்று இருபது இலங்கை கடற்றொழிலாளர்கள் மாலைதீவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் நூற்று அறுபத்தி ஒன்பது இலங்கை கடற்றொழிலாளர்கள் சீசெல்ஸ் தீவில் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுகளில் முன்னூற்று இருபத்தி நான்கு இலங்கை கடற்றொழிலாளர்கள் ரீயூனியன் தீவுகளில் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நாற்பத்தி நான்கு இலங்கை கடற்றொழிலாளர்கள் மியன்மாரில் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து சட்ட விரோத மீன்பிடியில் ஈடுபட்டமை தொடர்பில் கடந்த ஐந்து வருடங்களில் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து ஐந்து கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் நூற்று தொன்னூறு மீன்பிடி படகுகளும் இலங்கை பாதுகாப்பு அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் கைது செய்யப்பட்ட ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து இந்திய கடற்றொழிலாளர்களில் ஆயிரத்து நூற்று இரண்டு பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த காலப்பகுதியில் பறிமுதல் செய்யப்பட்ட நூற்று தொன்னூறு படகுகளில் பதினெட்டு படகுகள் மாத்திரமே விடுவிக்கப்பட்டுள்ளன. இதில் தொன்னூறு படகுகள் இலங்கையில் அரசு உடைமையாக்கப்பட்டதுடன் எண்பத்தி இரண்டு படகுகள் தொடர்பான விசாரணைகள் இன்னும் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் வழக்கு நடவடிக்கைகள் முடிவடைந்து அரசுடைமையாக்கப்பட்ட நூற்று ஐம்பது மீன்பிடி படகுகள் ஏலம் விடப்பட்டுள்ளன. இதன் மூலம் இலங்கை அரசினால் அறுபத்தொரு லட்சம் ரூபாய் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் வீசும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் என்ற தலைப்பில் ஒரு புதிய அரசியல் முயற்சி விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் சஞ்சீவ எதிரிமானவிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அந்த காற்றுக்கு இதுவரை பெயரில்லை எனவும் அந்த காற்று நிச்சயமாக வீசும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணம் துறையூர் மீன் சந்தையை குத்தகைக்கு வழங்குதல் தொடர்பாக எழுந்த சர்ச்சையால் வேலணை பிரதேச சபையின் அமர்வில் இன்று தீவிர நிலை ஏற்பட்டது. இதன்போது உறுப்பினர்களிடையே ஏற்பட்ட கருத்து மோதல் பெரும் சர்ச்சையாகியதால் தவிசாளரால் சபை அமர்வும் ஐந்து நிமிடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது துறையூர் மீன் சந்தை குத்தகை தொடர்பில் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறுப்பினர்களால் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் உறுப்பினர்களிடையே ஏற்பட்ட கருத்து முரண்பாடு சபை அமர்வை குழப்பத்துக்குள்ளாக்கியது.
சபையின் வருமானத்துக்கு இடையூறாக பாதிக்கப்படாத கட்டிடங்கள் இருந்தா இடிக்கலாம்.
பிரதேச வருமானத்து இடையூறு எங்கே இருக்காது.
இன்றைக்கும் வந்து இந்த மழை பெய்து இப்ப கூறுகிற நேரத்தில் அந்த தற்காலிக கொண்டு இல்லாட்டி புது கட்டிடத்துக்கு தான் வர வேணும். இனி மழை காலம் துவங்கிட்டு இது இருக்கிறபடியா அதையும் வைத்துக்கொண்டு இங்கேயும் வராம எங்களுக்கு இழப்பீடாதான் இருக்குது.
காலையா கொட்டிலாடி மழைக்கு போவாங்க. காலையா கொட்டலைன்னா மழைக்கு நிற்பாங்க. ஆனா அந்த மட்டும்
ஆனபடியா வந்து ரோட்ல நிக்கட்டும். ரோட்ல நின்னா நாங்க கட்டிடம் கட்டி கொடுக்க கொடுக்காம ரோட்ல நிக்க விட இல்ல.
அதுதான்
கட்டிடம் கட்ட கொடுத்திருக்கிறோம். பிரதேச சபைக்கு செலுத்த வேண்டிய நீதியான வரியத்தான் கேட்கிறோம். அதுக்கு பிறகு மழை இல்லைன்னு சொன்னா மக்களும் ஆண்டவனும் சேர்ந்து முடிவெடுங்கள்.
சபைக்கு வருமானத்தை தந்தோடு சபைக்கு வருமானத்தை தராத சந்தை இருக்குன்னு சொன்னா அந்த சந்தைய நீங்க புங்குடுதீவு சந்தை வந்து மரத்தோடையில வந்து அதுக்காக ஒதுக்க மீனவர்களுக்காக உருவாக்கப்பட்டது.
கௌரவ உறுப்பினர் நாவலன் ஐயா, புங்குடி சந்தையை வந்து வேற துறை சந்தையோட ஒப்பிடாதீங்க. புங்குடி சந்தை வந்து அது பொது சந்தை. இப்ப உங்க உங்களுக்கு விளக்கம் புங்குடி சந்தை பொது சந்தை பாரு, அது ஒரு இடமுறை இல்ல, அது அது பொது சந்தை.
மரச்சந்தை பொதுச்சந்தை இல்லாட்டி மீனவர்கள் மீனவர்கள் நலன் கருதி மரச்சந்தை உருவாக்கப்பட்டது.
சரி, நீங்க அண்ணன் எடுக்கிறீங்க.
கௌரவ தவிசாளர்களே, கௌரவ தவிசாளர்களே.
உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு உயிர் நீத்த திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தச் சென்ற கடற்றொழில் அமைச்சரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவிடத்தில் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இன்று மாலை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றுள்ளனர். இதன்போது அங்கிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அமைச்சரை அஞ்சலி செலுத்த அனுமதிக்க முடியாது என தெரிவித்து தடுத்து நிறுத்தியுள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
காசா மீது இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் அங்கு வசிக்கும் மக்களை உடனடியாக வெளியேற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. நேற்று முதல் காசா முழுவதும் தீவிர வான்வெளி மற்றும் தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உள்ளிட்ட உயர் அதிகாரிகளின் தூண்டுதலுக்கமைய இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை செய்ததாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணையில் தெரிய வந்த நிலையிலேயே இந்த தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் இன்று மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் காசா நகரில் குறைந்தது நாற்பது பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் நேற்றிரவு நடத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதல் காசாவில் உள்ள சிறுவர் மருத்துவமனை உட்பட மூன்று மருத்துவமனைகள் குறிவைக்கப்பட்டதாக ஹமாஸ் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பாலஸ்தீனிய மக்கள் வெளியேறுவதற்காக மேலும் நாற்பத்தெட்டு மணி நேரம் வீதியை திறந்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் இன்று அறிவித்துள்ளது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நேற்றைய தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று ஆயிரம் ரூபாவால் அதிகரித்து விற்பனை செய்யப்பட்டதாக இலங்கை நகையக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இன்று நிலவிய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து எழுபத்தேழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
Asia Cup twenty twenty-five.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் இன்றைய போட்டி ஒரு மணித்தியாலம் தாமதமாகி ஆரம்பமாகிறது. இன்றைய போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகள் மோதுகின்றன. அதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஐக்கிய அரபு ராஜ்யம் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. முன்னதாக இந்திய அணியுடனான போட்டியின் போதும் இந்திய அணி பாகிஸ்தான் அணியுடன் கை குலுக்காது தமது அறைக்கு திரும்பியமை தொடர்பில் சர்ச்சை எழுந்தது. இதனையடுத்து கை குலுக்காதமைக்கு காரணம் என குற்றம் சுமத்தப்பட்ட போட்டி நடுவரான ஆண்டி பைக்ராஃப்டை நீக்குமாறு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் கோரியிருந்தது. தவறினால் ஆசிய கிண்ணத்திலிருந்து தமது அணி வெளியேறப்போவதாகவும் எச்சரித்த எச்சரித்திருந்தது. அதற்கமைய இன்றைய போட்டி ஆரம்பமாகவிருந்த இரவு எட்டு மணி வரை பாகிஸ்தான் அணி மைதானத்துக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை அடுத்து பாகிஸ்தான் அணியினரை மைதானத்துக்கு செல்லுமாறு தாம் கேட்டுக்கொண்டதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவர் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையிலேயே இன்றைய போட்டி தாமதமாகி இலங்கை நேரப்படி ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
Asia Cup twenty twenty-five.
ஜப்பானின் டோக்கியோவில் இன்று நடைபெற்ற உலக தடைக்கள சாம்பியன்ஷிப் போட்டியில் இலங்கையின் ருமேஷ் தரங்க ஈட்டி எறிதலில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். ருமேஷ் எண்பத்தி இரண்டு தசம் எட்டு மீட்டர் தூரம் எறிந்து பன்னிரண்டாவது இடத்தை பிடித்ததன் மூலம் இந்த வாய்ப்பை பெற்றார். இந்த போட்டியில் பன்னிரண்டு விளையாட்டு வீரர்கள் மட்டுமே இறுதிப் போட்டிக்குள் நுழைய முடியும் என்ற அடிப்படையில் அவர்களில் மூன்று பேர் இலங்கை, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய தெற்காசிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை தவிர வேறு எந்தவொரு ஆசிய தடைக்கள வீரரும் இந்த போட்டியில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறவில்லை.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மின்சார கட்டமைப்புடன் புதிய இணைப்பை பிரதமர் இன்று ஆரம்பித்து வைத்தார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் சரணடைந்த சம்பத் மனம்பேரி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். வரலாற்று சின்னமாக போற்றப்படும் யாழ்ப்பாண மந்திரி மனை இடிந்து வீழ்ந்துள்ளது. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவுபெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தி ஐந்திற்கு நீங்கள் கேட்கலாம்.